ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பெரிய இதை பற்றி பேச போகிறோன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நேற்று நேற்று அந்த மீட்டிங்கில் பார்த்தோன்னா நம்ம மோடி அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தோம்னா, என்டிஏ கூட்டணி ஆட்சி நடைபெறும்னு சொல்லிக்கிட்டு ஒரு பேச்சு பேசியிருக்காரு. டபுள் இன்ஜின் வேறு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இந்த டபுள் இன்ஜின்ற வார்த்தை தான் நம்ம நல்லா கூர்ந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் எடப்பாடி என்ன பேசியிருக்காரு, அதிமுக ஆட்சின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இந்த வார்த்தையை நம்ம நல்லா உத்து பார்க்கணும். ஸோ இதிலேயே புரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்து கூட்டணி ஆட்சியை கொண்டு வர போகிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு, ஸோ இதனால் என்னென்ன விளைவு வரப்போகுதுன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டுடைய அந்த அரசியல் அந்த நாலேஜ் அவங்க மக்களுக்கு அதிகம். அதனால் அவங்க என்ன விதமான இதை பண்ணணும்னு நம்ம நம்பிடுவோம். ஸோ அதுக்கான வேலையெல்லாம் இப்போ ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய இந்த வேலை மறுபடியும் அமைச்சரவையில் பங்கு கேட்குறதுக்கு பாஜக முன் வரணும் தான் இவங்களுடைய பேச்சு இருந்திருக்கு நேற்று. ஸோ இந்த பேச்சு நம்ம ஏன் பார்க்குறோன்னா, இதை வந்து நம்ம உத்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ திமுக ஒரு பக்கம் வந்து குழப்ப நிலையில் தான் இருக்கிறாங்கன்னா, இப்போ தினகரன் சேர்ந்ததுனால முக்குலத்தோர் ஓட்டு வந்து தினகரனுக்கு அவருக்கு போடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு எல்லோரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. இதனால் என்னென்ன விளைவுகள் வரப்போகுது, இந்த ஆட்சியை வந்து அகற்றுவதற்காக சபதம் எடுத்திருக்கான்னு சொல்கிறாங்க அதிமுகவுடையவர்கள். தினகரனுடைய தீவிர விசுவாசிகள்லாம் திமுகலையும் மறுபடியும் அதிமுகலையும் சில பேர் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களாம் யாருன்னே தெரியாது. இவங்கெல்லாம் ஒரு தினகரனோட இருந்தாங்களான்றது நமக்கு தெரியாத மாதிரி இருக்குது. ஸோ இவங்களுடைய ஓட்டு என்னவாக போகுது? தஞ்சாவூரில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. வைத்தியலிங்கம் போய் திமுகவில் சேர்ந்துட்டார். ஏன்னா இப்போ எம் ஒருத்தநாள் எம்எல்ஏ சீட்டை வந்து தி திமுக உழைச்சவங்க கொடுப்பாங்களா, இல்லைன்னா அதிமுக வைத்தியலிங்கத்துக்கு கொடுப்பாங்களா ஒரு பேச்சு போயிட்டு தஞ்சாவூரில் ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு, இதனாலலாம் எப்படி போய் திமுக பேலன்ஸ் பண்ண போகுது, காங்கிரஸ் எவ்வளோ சீட்டை வந்து ஒதுக்க போகுது, அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இது மாதிரியான சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு களம் எப்படி அமைய போகுதுன்றது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். பாஜக டபுள் இன்ஜின்றது வந்து கொண்டு வந்தால் அவங்க என்னென்ன ஆசைப்படுறாங்களோ, அதை ஒரு நீட்டுக்கும் நீட்டை வந்து இவங்க எதிர்க்கிறாங்க, அவங்க ஆதரவு கொடுக்குறாங்க. மும்மொழியை வந்து இவங்க எதிர்க்கிறாங்க, அவங்க ஆதரவு கொடுக்குறாங்க. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த ஆட்சி மும்மொழி கொள்கை கொண்டு வந்தாலும் அவங்க கொண்டு வந்துடுவாங்க. சப்போஸ் இவங்க அகைன் வந்தால், அதிமுக மறுபடியும் வந்தால் கொண்டு வந்துடுவோம்னு சொல்கிறாங்க. ஸோ வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கூட்டணி ஆட்சினாலே தெரியும் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அவங்க பண்ண மாட்டாங்க. எல்லாமே பார்த்தோன்னா அவங்க எப்படி சொல்கிறதுன்னா, அவங்க மத்தியில் என்ன நினைக்கிறாங்க தான் மாநிலத்தில் நடக்கும்னு நினைப்பாங்க. அதுதான் அங்கே கொண்டு வருவாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி உங்கள் வாக்கை செலுத்தணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் முத்து பசங்க முத்து பிரகாஷ். Bye bye.